நம்ம கார்த்திக் இருந்துட்டு இனிமேல் எல்லாமே அஞ்சலி தான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டே வந்திருக்கு. அதாவது அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு சொந்தமானவ, அஞ்சலி ரொம்ப நல்லவ அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியா இருந்துட்டு நம்ம கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்திக்கும் முதல்ல பயங்கர கோவத்தோட பிரியா கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான், என்னை மன்னிச்சிருங்க, முதல்ல ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அண்ணனும் அண்ணியும் சொன்னதுனால தான் நான் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதாவது லவ் பண்ணுற மாதிரி நடித்தேன், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஆனால் போக போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நான் கேட்குறேன், உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி பிரியா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே கார்த்திக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தன்னை மன்னிச்சிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட டைரெக்டாகவே கேட்டு என்னை மன்னிச்சிட்டிங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கடைசியில் தான் நம்ம பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறமா பிரியா இருந்துட்டு இந்த மாதிரி கே கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. ஏற்கனவே பிரியாவை மறக்க முடியாமல் தான் நம்ம கார்த்திக் இருந்துட்டு இருந்தார். இதில் பிரியாவே இப்படி கேட்கும்போது கண்டிப்பாக கார்த்திக் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறுக்க மாட்டார். இனிமேல் அஞ்சலி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரியா பக்கம் சாயறதுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.